P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பதினெட்டு ஆண்டுகளாக சபரிமலை சென்றிருக்கிறாரு. சில அனுபவங்களை நாம் கேப்டனை பற்றி தெரிந்து கொள்ளுவோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சபரிமலைக்கு மாலை போடணும்னு ஆசைப்பட்ட உடனே தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற கடையநல்லூரில் ஒரு பெரிய குருசாமியை சந்தித்து அங்கே வழக்கமாக மாலை போட்டு அங்கேருந்து தான் கோயிலுக்கு போகிறது கேப்டனோட வழக்கம். இப்படி ஒரு பதினெட்டு ஆண்டுகளாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திருமணத்திற்கு முன்னே சபரிமலைக்கு சென்று வந்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஷூட்டிங் ஸ்பாட் இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், கார்த்திகை மாதத்தில் கரெக்டாக தவறாமல் மாலை போட்டு வருடம் வருடம் சென்றுக்கிட்டே தான் இருப்பார். அவர் பதினெட்டு ஆண்டுகள் நிறைவு செய்யும்போது அங்கே போகிற இடத்துல பூரா பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சாப்பாடு தான். சாப்பாடு பொறுத்த வரைக்குமே இங்கே எல்லாருக்கும் கொடுக்குறாரு, மக்களுக்கு எல்லாருக்குமே கோடிக்கணக்கில் கொட்டி கொடுக்குறாரு. இருந்தாலும் சபரிமலைக்கு போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா வாழை இலையை போட்டு சாப்பாடு. அவங்க கூட ஒரு டீம், செந்தில்நாதன், இந்த மாதிரி நிறைய இயக்குனர் நிறைய பேர் கேப்டனோட போயிருக்கிறாங்க. குறிப்பாக நம் தலைவர் போகும்போது சாப்பாடு அங்கே கட்டாயம் இருந்தே ஆகும். ஒரு டீமோட சாப்பாடு அங்கே வர எல்லா சாமிகளுக்குமே சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வழக்கமாக அந்த விஷயத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பதினெட்டு ஆண்டுகளாக செய்து கொண்டிருந்தார். ஒரு பெரிய தருணம் அல்லவா? ஐயப்பனை காண போகும்போதெல்லாம் அங்கே பசியை போக்கிட்டே போயிருக்கிறாரு. நம் கேப்டனும் ஒரு கடவுள் அல்லவா? அந்த கடவுள் போலவே நமக்கு இப்போ காட்சி அளித்து மக்களுக்கு நிறைய செய்து கொண்டிருக்கும் ஒரு ஐயப்பன் போலவே நமது கேப்டன் விஜயகாந்த். எப்படின்னா அங்கே எல்லாருக்கும் போகும்போது சில விஷயங்கள் நடந்திருக்கு. என்னன்னா, போகிற இடத்துல ஃபுல்லாக அங்கே மாலை போட்டு வராங்க. சாமிக்கு ஏற்ற கேப்டனே சாமியை தேடி தான் சரித்திரம் போகிறாரு. ஆனால் அங்கே வாரவங்க ஃபுல்லாக கேப்டன் காலில் விழுதாங்க. பெரிய பெரிய குருசாமி எல்லாமே கேப்டன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுனால கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போதும்னு சொல்லி அந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தொண்ணூத்தொன்று அந்த டயத்தில் தொண்ணூறு தொண்ணூறு காலகட்டத்தில் அதோட நிறுத்திக்கிட்டாரு. அதுக்கு பிறகு சபரிமலைக்கு போகல. ஏன்னா அந்த ஊருக்காரன் தான். இல்லைன்னா ஆண்டுதோறும் கேப்டன் விஜயகாந்த் சபரிமலைக்கு சென்று கொண்டே தான் இருந்திருப்பார். சாமியே சரணமையப்பா. கேப்டன் என்றும் தீர்க்க தரிசனியாக நம் கடவுளாக நினை கடவுளால் நம்முடன் இருக்கிறார் தங்கத்தலை.